முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடை மலரே.
மல்லியா, இப்படியே எம்பிட்டு நேரம் தான் அழுதுகிட்டே இருக்க போறிய? செல்வாக்கு தைரியம் சொல்ல வேண்டியதே நீங்க தான். என்ன இப்ப நீங்களே அழுதுக்கு இருந்தா அப்புறம் அவன் எப்படி தேறி வருவான்னு நினைக்கிறிய? எனக்கு நல்லாவே தெரியும், செல்வாவுக்கு மட்டும் ஒரு நல்ல அக்கா கிடையாது. ஏன்னா உங்க குடும்பத்துக்கே ஒரு நல்ல ஒரு பொண்ணா இருக்கிறது நீங்க மட்டும்தான். நீங்க உடஞ்சு போயிட்டா உங்க குடும்பமே உடஞ்சு போனதுக்கு அர்த்தம். அது உங்களுக்கு தெரியும்ல. அழுகாம அவனை தேத்துங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அருந்ததிக்கு நல்லபடியா ஆபரேஷன் முடியும், நல்லபடியா அவங்க பொழைச்சு வருவாங்க, அப்படி நம்புங்களேன். ஐயோ நான் என்ன செய்வேன்? என் மகன் இப்படியே சாக பொழைக்க கிடக்குறாளே. ஐயோ நான் இப்ப என்ன செய்வேன்?
அத்தை செத்த நேரம் அழுகாம இருக்கியலா? பேசாம இருங்க. அதத்தே நானும் சொல்றேன், அருந்ததிக்கு ஒன்னும் ஆகாது. செல்வா, செல்வா, இங்க பாருங்க செல்வா, இங்க யாரு உடஞ்சு போய் அழுதாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, நீங்க மட்டும் அழுகவே கூடாது.
சொல்லுங்கக்கா.
நீங்க உடஞ்சு போய் அழுதுட்டீங்க உங்க காதல் தோத்து போனதுக்கு அர்த்தம். இப்பவே சொல்லிட்டேன். இம்பிட்டு நேரம் அழுகாம எப்படி இருந்தீங்களோ அப்படியே இருங்க. இப்ப எதுக்கு திடீர்னு அழுகிறிய? அதே ஆபரேஷன் பண்ண கொண்டு போயிருக்காங்கல்ல, நல்லபடியா பொழைச்சு வருவா. நாங்க எல்லாரும் நம்புறோம், நீங்களும் நம்புங்க. அதுக்கு மேல நம்ம கொலசாமி வீரமாகாளி இருக்கும் போது உங்களுக்கு என்ன கவலை?
இல்ல மீனாட்சி, அவன் பயம் நியாயமானதுதே. அவன் இடத்துல இருந்து பார்த்தாதே அவன் வலி என்னன்னு தெரியும். இல்லைன்னா நம்மளுக்கு ஒண்ணுமே விளங்காது. தானா செல்வா, ஒரு நாளும் நீ உடஞ்சு போயிடக்கூடாதுடா, அழுகாத. அந்த பிள்ளை தேறி வந்து என் புருஷன் ஏன் இப்படி இருக்கான்னு கேட்டுச்சுன்னா என்னடா பதில் சொல்லுவோம்? நீ உடஞ்சிட்டீன்னா உன்னை தேத்துறது ரொம்ப சிரமம்டா. அக்காவுக்கு நல்லாவே தெரியும்டா.
அப்ப என் அருந்ததி எனக்கு வேணும். என் அருந்ததி திரும்ப வருவாளா சொல்லுங்க. என் அருந்ததி வருவான்னு நீங்களா சொன்னீங்கன்னா நான் அழமாட்டேன். அவன் வரணும்.
செல்வா, உன்னோட இந்த நிலைமைக்கு நான் தானே காரணம். என்னை மன்னிச்சுக்கடா. நானே சொல்றேன், கண்டிப்பா அந்த வாயாடி திரும்ப வருவா. என்கிட்ட வம்பளுக்கு வர அவ திரும்பி வருவாடா. நீ அழுகாத. ஏன் மாமா, அவங்க இடத்துல நாமளா இருந்தா நமக்கு எப்படி வலிக்கும்? என்னதே ஒரே குடும்பமா இருந்தாலும் அவங்க வேற நாம வேற தானே மாமா. இருந்தாலும் ரொம்ப கஷ்டமா இருக்கு செல்வாவை நினைக்கும் போது. யாருக்காக இல்லைனாலும் செல்வாவுக்காக அந்த பிள்ளை திரும்ப வந்துடணும் மாமா.
உண்மைதே, என்னதான் ஒரே குடும்பமா இருந்தாலும் வாய் வயிறு வேற வேற தானே. அதனால அப்படித்தான் நினைக்க தோணும். அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நல்லபடியா அந்த பிள்ளை பொழைச்சு வரும். அதான் ஆப்ரேஷன் பண்ண கொண்டு போயிருக்காங்கல்ல. யாரையும் நம்ப வேண்டாம், டாக்டரை நம்புவோம், கண்டிப்பா காப்பாத்தி கொடுத்துருவாரு.
உண்மைதான, எனக்கு நம்பிக்கை இருக்கு, அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் செய்யாது. என்ன அந்த பிள்ளை கொஞ்ச நாள் அவங்க குடும்பத்துல போட்டு பாடா படுத்துச்சு, ஆனா இப்ப எல்லாமே மாறிக்கிடுச்சுன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். கண்டிப்பா அந்த பிள்ளை பொழைச்சு வந்துரும்ல.
ஒரு பொம்பளை பிள்ளைக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் தாலி மட்டும் கலண்டு கீழவே விழுந்துடக்கூடாது. ஆனால் எதனால அந்த பிள்ளைக்கு அந்த தாலி கலண்டு கீழே விழுந்துச்சுன்னு தெரில. ஆனால் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம தான் புருஷனுக்கு ஆபத்துங்கிறது அந்த பிள்ளை மனசுல உணர்ந்து அவனை தேடி போச்சு பத்தியலா, அங்கே இருக்கு அதுதான் உண்மையான பாசம். அந்த உண்மையான பாசத்துக்கு மட்டும்தான் தெரியும். நமக்கு மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு நல்லது நடந்தாலும் சரி, முக்கியமாக கெட்டது ஒரு விஷயம் நடந்தால் அது அப்படியே மனசுக்குள்ள தோணும். என்ன தோண கண்டு தானே அந்த பிள்ளை ஓடி போச்சு. ஓடி போய் இன்னைக்கு அவ புருஷனை காப்பாற்றிட்டு அது இப்போ சாக பழக கிடைக்கிறியா? இதுதான் காதல். கண்டிப்பாக அந்த அவங்க ரெண்டு பேர் காதல் ஜெயிக்கும்.
இதோ இப்ப சொன்னீங்களே, இந்த வார்த்தை நூத்துல உண்மை. நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துன்னா முதல்ல நமக்கு தான் தோணுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இப்ப நடந்திருக்கு. அருந்ததி நினைச்ச பெருமையாவும் இருக்கு, அதே சமயத்துல கஷ்டமாவும் இருக்கு. செல்வாவோட நிலைமை, ஐயோ அவன் ஒரு குழந்தைத்தனமான மனசு. இப்பத்தே அவன் தேடி ஒரு மனுஷனே உட்காந்துக்கிருக்கேன். அவனை அந்த நிலைமையில உட்கார வச்சதே அந்த பிள்ளைதான்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாது. என்ன நல்லபடியா அந்த பிள்ளை பொழைச்சு வரும். செல்வா அந்த பிள்ளை மேல வச்சிருக்க பாசத்துக்கும் அந்த பிள்ளை இவன் மேல வச்சிருக்க பாசத்துக்கும் என்னைக்குமே ஒரு முடிவே கிடையாது. அதனால கண்டிப்பா அந்த பிள்ளை பொழைச்சு வரும்.
நாங்களும் அப்படித்தானே நம்பிக்கை இருக்கோம்.
ஆமா, இங்க இப்படி ஆயிப்போச்சுன்னு தெரிஞ்சோடனையும் பாப்பாக்கு பால் கூட கொடுக்காம வந்துட்டியா என்ன?
இல்லை மாமா, இப்போதே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். பாப்பா அழுதுக்கு இருந்தான்னு சொல்லி சொல்லிக்கு இருந்தாங்க. பாலை கொடுத்து தூங்க வச்சுட்டு வந்துட்டேன்.
சரி, நீ வேணா வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன். வீட்டுக்கு ஒரு ஆள் நின்றா போதும். நீ போ, நீ போய் பாப்பா பாத்துக்க. அங்க ஒத்தால அம்மா பாத்துக்கிற மாட்டாங்க, போ.
இல்லை மாமா, அத்தை பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு பேரும் இருந்து பார்த்துட்டு வாங்க. அறிவிப்பிள்ளைய பற்றி அனுப்பி விட்டேன். ஏதாவது ஒன்றுண்டா உடனே ஃபோன் போடுன்னு சொல்லி சொல்லி விட்டேன். அதனால தான் ஒன்றா ஃபோன் போடுவா. இங்கேயே இருப்போம் மாமா. அந்த பிள்ளை கண்ணு முழிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறேனே, நான் நிம்மதியாகவே இருக்க மாட்டேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியாதா? எனக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்து போச்சுன்னா அதை பற்றியே நினச்சிக்கிருப்பேன். இல்லைன்னா நைட்டில் கனவு கூட வரும்னு சொல்லி சொல்லியிருக்கேன்ல. அதனால இங்கே இருந்தே அந்த பிள்ளை கண்ணு முழிக்க விட்டே போகிறேன் மாமா. எனக்கு ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்கும். அங்கே போனால் நிம்மதியாக இருக்க மாட்டேன்.
பாப்பாக்கு இன்னும் ஆறு மாசம் கூட ஆகல, நீ இல்லாம இருக்கவே மாட்டா. என்ன நீ போ, மாமா பாத்துக்கிறேன்.
வேண்டாம், கேட்க மாட்டீங்களா? போங்க, நான் இங்கதான் இருப்பேன்.
என்ன சொன்னாலும் எதுக்கு சொல்றாங்க, என்ன வெண்ணைக்கு சொல்றாங்கன்னா எதையுமே காதுல வாங்குறது இல்ல. பதிலுக்கு பதில பேசி போயிரு. என்ன
இலே என்னாச்சு, எதுக்கு இப்படி வஞ்சுக்கு இருக்க?
பாப்பா விட்டுட்டு வந்திருக்கான்னு சொல்லி வீட்டுக்கு போனீங்கன்னா கேட்க மாட்டேங்கிறா. அங்க போனா எனக்கு மனசு சரியில்லாம போயிரா அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிருக்கா.
அந்த பிள்ளைக்கு ஒரு மாதிரியா தானே இருக்கும். அந்த பிள்ளை மனசை பற்றி உங்களுக்கு தெரியாதா? அது ஒரு குழந்தை, என்னத்தை சொல்ல? அது ஒரு குழந்தை, குழந்தை போய் பார்த்துக்க சொன்னா அது பார்க்குமா? வேண்டாம் விடுங்க, இருந்துட்டு போறா. அருந்ததி கண்ணு முழிக்க விட்டே போகட்டும்.
அவளுக்கே சப்போர்ட் பண்ணுங்க என்ன, உருப்பிட்ட மாதிரிவே. சரி,
சும்மா சும்மா வஞ்சுக்கு இருக்காத. அப்ப அவங்களுக்கும் ஒரு மாதிரி சங்கடமா இருக்காதா? அருந்ததி கண்ணு முழிக்க விட்டே போகட்டும், ஒன்னும் பிரச்சனை கிடையாது. அதே அங்க அம்மா பாத்துக்கிறாங்களா, அப்புறம் என்ன?
பாத்துக்கிறதுக்காக இல்லடா, ஒரு கை குழந்தைய வந்து தாய் பக்கத்துல இல்லாம எப்படி இருக்கும்னு கேக்குறேன், அதுக்கு தான் சொல்லிக்கிறேன்.
இப்ப என்ன உங்களுக்கு? நான் வீட்டுக்கு போறேன் அப்படித்தானே? என்கிட்ட பேசாதீங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
தாமரை ஆஸ்பத்திரின்னு பாக்குறேன், இல்லைன்னு வச்சுக்க அடிச்சு போடுவேன் தெரியும்ல என்னை பத்தி. ஒண்ணு நீ போய் கிழிக்க வேணாம், இங்கே நில்லு.
சும்மா சும்மா வஞ்சுக்கிட்டு நான் பேசவே மாட்டேன். உங்க சோழியை பார்த்துட்டு போங்க.
எங்கிட்டு போய் நான் முட்டிக்கிறதுன்னு தெரியல. தப்ப பூரா அவ பண்ணிருந்து நான் ஜோலியை பார்த்துட்டு போகணுமா? சரி விடு.
அருந்ததி, ஒரு குழந்தைத்தனமா இருந்த என் மனச மனுஷனா மாத்தினவளே நீ தாண்டி. திரும்ப என்ன அந்த குழந்தைத்தனமான ஒரு இதுக்கு கொண்டு போயிடாத. நான் அப்படி போயிட்டேன்னா அப்படித்தான் என்னை யாருனாலையும் தேத்த முடியாது. என்னை தேத்தி மனுஷனா கொண்டு வந்தவன் நீ இது. நான் இப்படியே இருக்கணும்னு நினைச்சினா என்கிட்ட வந்துரு. இல்லையா இல்ல நானு குழந்தைத்தனமான அந்த பழைய நிலைமைக்கு தான் நான் போகணும்டா. சந்தோஷமா என்ன விட்டு போயிடடி. ஏன்னா நான் உன்னை படுத்தின பாடுக்கு கண்டிப்பா நீ போயிடுவ, எனக்கு தெரியும். அவங்கிட்ட அடுத்து சாகிறதுக்கு பேசாம செத்து போயிடுவனே, நீ போயிடுவடி. வேணாடி, அப்படி போயிடாத, என்கிட்டே வந்துரு அருந்ததி. நான் உன்னை ஏத்துக்கிறேன்டி. திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம். நான் எதுக்காக உன்னை வெறுத்தேங்கிறது உனக்கு இன்னுமே புரியலடி. புரிஞ்சிருந்தா இப்படிலாம் நடந்துக்கிருந்திருப்பியா? என் மேல பாசம் இருக்க கட்டுதானே எனக்கு ஒரு ஆபத்துன்னா உடனே ஓடி வந்தேன். டாக்டர்.
மல்லிகா,
அம்மா தாயே, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா? ஏன் இப்படி என் குடும்பத்தை போட்டு பாடா படுத்துற? நாங்க என்னதே பாவம் செஞ்சோம்? ஏன் இப்படி எங்களை சாவடிக்கிற?
நீ என்னைய கஷ்டப்படுத்தினது உனக்கு பத்தலையா? இப்ப ஏன் என் தம்பிய கஷ்டப்படுத்திக்கிருக்க? முத என் அப்பாவை என்கிட்ட இருந்து பிரிச்ச, அடுத்து என் தம்பியோட குழந்தையே எங்க கிட்ட இருந்து பிரிச்சுட்ட. இப்ப அவன் பொண்டாட்டியும் அவங்கிட்ட இருந்து பிரிக்க போறியா? உனக்கு கெஞ்சி கேக்குற, அந்த தப்பு மட்டும் செஞ்சிடாத. அருந்ததி இல்ல என் தம்பி எந்த நிலைமைக்கு போவான்னு எனக்கு தெரியாது. நீ என்ன எம்புட்டு வேணாலும் கஷ்டப்படுத்தி என் குடும்பத்துக்கு எம்புட்டு வேணாலும் கஷ்டத்தை கொடு, அது எல்லாத்தையும் எனக்கே கொடு. என் கூட பிறந்தவங்களுக்கோ இல்லை என்ன பெத்தவளுக்கோ என் குடும்பத்துல இருக்க எவனுக்கும் எந்த இதையும் கொடுக்காத. அவங்கெல்லாம் எதையுமே தாங்க மாட்டாங்க. நான் எதையுமே தாங்குவேன், ஏன்னா எனக்கு எல்லாமே பழகி போச்சு. உன்னை கெஞ்சி கேட்கிறேன், அந்த புள்ள உசுர கொடு. எனக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்துல அவ உசுர எடுத்துறாத. அவ பண்ணது எல்லாமே தப்புதே. அவ பண்ண எல்லாத்துக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன். எனக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணத்துல அவளை என் தம்பிக்கிட்ட இருந்து பிரிச்சு போறாத. உன்னை கெஞ்சி கேட்கிறேம்மா. தம்பி இப்ப இப்படி ஒரு நிலைமையில இருக்காண்டா, அதுக்கு காரணமே அவனே. ஒரு ஆம்பளை அழியறது சரி, ஒரு பாம்பளை உருவாகிறது சரி, எல்லாமே பொம்பளையாலந்தே சொல்லுவாங்க. இப்ப என் தம்பி அந்த நிலைமையிலதான் இருக்கியா? என் தம்பி வலியெல்லாம் தாங்கிட மாட்டியா? என்ன வலியா இருந்தாலும் எனக்கு கூட. அந்த பிள்ளை பண்ண தப்பு எல்லாத்துக்கும் உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன். அந்த பிள்ளை உசுர திரும்ப கொடுத்துருத்தா உன்னை கெஞ்சி கேட்கிறேன். நீ என்ன கேட்டாலும் நான் செய்யறேன். ஏன் என் உசுர வேணாலும் எடுத்துக்க, அந்த பிள்ளை உசுர கொடுத்துரு. எனக்கு வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. என் கூட பிறந்தவங்களை நல்லபடியா நான் பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா என் அப்பா கிட்ட பண்ணி கொடுத்த சத்தி எப்படி என் குடும்பத்தை நான் பார்த்துக்கிற வேண்டும். எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். நான் என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டே கடைசி வரைக்கும் இருந்துக்கிறேன். எனக்கு நீ எந்த எதுவுமே வேண்டாம். ஆனா அந்த பிள்ளை உசுர திரும்ப கொடுத்தே தப்புதே. அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சது எல்லாமே தப்புதே, எல்லாமே முறைக்கிட்டதே நடத்தி வச்சேன். ஆனா எல்லாத்தையுமே திரும்ப மாத்திரணும்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக அந்த பிள்ளை உசுரை எடுத்துறாத. உன்னை கெஞ்சி கேக்குற, அந்த பிள்ளை உசுரை திரும்ப கொடுத்துரு. யாருமே இருக்கும்போது அவங்க அருமை தெரியாது. அவங்க இல்லாத போதுதான் அவங்கள நினைச்சு நினைச்சு நம்ம வருத்தப்படுவோம். அதுதான் எல்லாரும் வாழ்க்கையிலுமே நடந்துக்கிருக்கு. ஆனா என் தம்பிக்கு அப்படி ஒரு வழியை மட்டும் கொடுத்துறாதத்தா, அவன் தாங்கிட மாட்டான். என்ன மாதிரி யாருமே இல்லை. நான் நீ எம்பிட்டு வலி கொடுத்தாலும் தாங்குவேன், ஏன்னா எனக்கு தாங்கக்கூடிய மனசு இருக்கு. ஆனா என் கூட பிறந்து எல்லாத்துக்கும் அது கிடையாதுத்தா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. என் தம்பிக்காக கேட்கல, அவனை என் புள்ளையா நினைச்சு உன்கிட்ட பிச்சை கேட்கிறேன். அந்த புள்ள உசுர திரும்ப கொடுத்துரு.
அன்பு, என்ன சொல்றதுன்னு தெரியல அன்பு. பல்ஸ் குறைஞ்சிட்டே வருது அன்பு, ரொம்ப குறையுது. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, கேட்டீங்களா ஏதாவது?
இல்ல டாக்டர், குறையாது டாக்டர். முயற்சி பண்ணலாம் டாக்டர், குறையாது. கான்ஃபிடண்டா பண்ணலாம் டாக்டர்.
சாரி அன்பு, என்னால் முடியல. நீங்களே வந்து இ- இத இதை பாருங்க அன்பு.
Doctor, doctor please please doctor, முடியாதுன்னு சொல்லாதீங்க டாக்டர்.
நான் உயிர் பழைக்க மாட்டேன், அது எனக்கு தெரியும். எனக்கு ஒண்ணு வேண்டாம், நீ மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும் மாமா.
நானும் சொல்றேன், எனக்கு புதர் மண்டையில புருஷனா வேணாம், நீ தான் புருஷனா வருவ. இப்ப சொல்றேன், நல்லா எழுதி வச்சுக்க. நீ தான் எங்க இடத்துல தாலி கட்டுவ. இப்ப சொல்றேன், இந்த கோயில் வச்சு சொல்றேன், நம்ம குலதெய்வ கோயிலு. என்ன வரட்டா? வரட்டா செல்வா மாமா.
ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உனக்கென உயிரையும் நான் கொடுப்பேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே பலரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணில் உன்னை வைத்தே காட்சிகளை பார்த்தேன். ஒரு நிமிடம் உன்னை மறக்க முயன்றதிலே என் இதயமடி, நீயே என் ஜீவனடி.
யாரோடு இங்கே எனக்கென்ன பேச்சு? நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு. வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணா. ராசாவே ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ஸ்ரீராமனோட பூமாலை போட வைதேகி உள்ளோ வாடுது.
Then God, doctor, pulse pulse ஏறிடுச்சு, நம்பவே முடியல. அருந்ததி பொழைச்சிட்டாங்க.
டாக்டர், இப்போதான் எனக்கு உயிரே வருது.
டாக்டர் டாக்டர் என்னாச்சு? ஏதோ சவுண்டெல்லாம் வந்துச்சு, ஆப்ரேஷன் முடிச்சிட்டேன்னு மட்டும் தெரியுது. என்னாச்சு? எதையும் நெகட்டிவாக மட்டும் சொல்லிடாதீங்க. இங்கே தாங்கிறதுக்கு யாரும் சரியான மனநிலைமையில இல்லை, முக்கியமாக அவங்க வீட்டுக்காரு. எதா இருந்தாலும் நல்லதா சொல்லுங்க டாக்டர். ஏமாத்தி போறாதீங்க, எதையும் தப்பு தப்பா சொல்லி போறாதீங்க. தப்பு தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை, நாங்கள் எதுவுமே சொல்லலை. என்ன அதாவது பைல்ஸ் ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. எப்படி சொல்கிறது, நான் முன்ன சொன்ன மாதிரி இவங்க காப்பாற்ற முடியாதுன்னு தான் நினச்சேன். ரத்தம் வந்து சரியாக பத்தாம இருந்தது. ஆனால் ரெண்டு லிட்டர் சேர்த்து எடுத்திருக்காங்க நர்ஸு. சொல்லப்போனால் ரத்தம் கொடுத்த உங்களுக்கும் ரெண்டு லிட்டர் சேர்த்து எடுத்திருக்க நர்ஸுக்குமே நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ரத்தம் பத்தாம பைல்ஸ் ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரியான நேரத்தில் ரத்தம் உதவி செஞ்சு அவங்கள காப்பாற்றியாச்சு. அருந்ததி உயிர் பொழைச்சிட்டாங்க. டாக்டர் எதுவும் பொய்யெல்லாம் சொல்லலையே, நெசமா தானே சொல்றீங்க? அந்த பிள்ளை உயிர் பொழைச்சுக்கிருச்சா?
டாக்டர், என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி பொழைச்சிட்டாளா? யாருந்ததி யாருந்ததி பொழைச்சுக்கிட்டாளா? என்கிட்ட வந்துருவாள்ல. செல்வா, உங்க அருந்ததி உங்ககிட்ட வந்தாச்சு. சொல்லப்போனா உங்க காதல் ஜெயிச்சிருச்சு, சரியா? உங்க உண்மையான அன்பும் உங்களோட பாச நேசமும் அவங்களோட பாச நேசமும் தான் இப்ப அவங்கள வந்து உயிர் பொழைக்க வச்சிருக்கு. என்ன, உயிர் பொழைச்சிட்டாக, உங்க அருந்ததி உங்களுக்கு கிடைச்சிட்டாக. அப்பாடா, இப்பதான் உசுரே.
நான் தான் சொன்னேன்ல, உண்மையான காதல் என்னைக்குமே தோத்து போகாது.
அடி ஆத்தி, இப்பத்தே உசுரே வருது.
சரி, உசுர் வந்துச்சுல, வீட்டுக்கு கிளம்பு.
டாக்டர், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல. ரொம்ப நன்றி டாக்டர். ஆப்ரேஷனுக்கு முன்னாடி எங்களால் காப்பாற்ற முடியுமோ முடியாதுன்னு சொல்லிட்டு போனீங்க. ஆப்ரேஷனை முடிச்சிட்டு வந்து காப்பாத்திட்டோம்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்கு இது போதும். ரொம்ப நன்றி டாக்டர். நன்றி எனக்கு சொல்லாதீங்க, உங்க மல்லிகாவுக்கு சொல்லுங்க. அவங்க மட்டும் சரியான நேரத்தில் ரத்தம் கொடுக்கல, நர்ஸ் மட்டும் ரத்தம் ரெண்டு லிட்டர் சேர்த்து எடுக்கல. நெசமா சொல்கிறேன், அருந்ததி இப்போ உயிர் பொழைச்சிருப்பாங்களேன்னு எனக்கு தெரியல. அவங்க எந்த எண்ணத்தில் ரத்தத்தை வந்து ரெண்டு ரெண்டு லிட்டர் சேர்த்து எடுத்தாங்கன்னு தெரியல. ஆனால் சேர்த்து எடுத்து அந்த நேரத்தில் உதவி செஞ்சனால தான் இன்னைக்கு அருந்ததி உயிரோட இருக்க முடியுது. எல்லாரும் மல்லிகாவுக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும். மல்லியா, எப்படியும் என் மாமியெல்லாம் உனக்கு நன்றி சொல்ல மாட்டாங்க, ஏன்னா அந்த இடத்துல அவங்க கிடையாது. ஆனால் அவங்க இடத்துல இருந்து நான் உனக்கு நன்றி சொல்ல விரும்பிக்கிறேன். இந்த காலத்தில் ஒரு தொகை பழி வாங்கினா திரும்ப பழி வாங்கணும், அவங்க நாசமாக போயிடணும், நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற இந்த காலத்தில் அவள் உன்னை எம்புட்டு கொடுமைப்படுத்தியிருப்பா. உங்கள் வீட்டில் இருக்கவங்கள பூரா எம்புட்டு பேச்சு பேசியிருப்பா. ஆனால் அது எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்கிறாம அவளுக்கு ஒன்றுட்டு உடனே ரத்தத்தை புறம் கொடுத்தியே, உன் மனசு யாருக்கு தான் வரும்? நெசமாவே நீ ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துக்கு மட்டும் இன்னைக்கு ரத்தம் கொடுக்கல.
நீ போயிட்டு தெரியுமா?
டாக்டர் சொன்ன மாதிரி அந்த பிள்ளை உசுரோட வந்திருக்க மாட்டே தெரியல. நீ உன் தம்பிக்காக கொடுத்தியா இல்லை அவளுக்காக கொடுத்தியோ, எப்படியோ ரத்தத்தை கொடுத்து அந்த பிள்ளை உசுரை காப்பாத்திட்ட. நீ நல்லா இருப்ப மல்லியா. மீனாட்சி, நன்றிலாம் எனக்கு சொல்லாத.
நான் அவளுக்காக கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்துலையும் இல்லை, என் தம்பிக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலையும் கிடையாது. அவ என்ன பேச்சு பேசட்டும், அவ எப்படி வேணாலும் நடந்திருந்திருக்கட்டும், என் தம்பிக்கு பொண்டாட்டியாகும். என் தம்பிக்கு பொண்டாட்டி ஆகிறதுக்கு முன்னாடி அவ எனக்கு நாத்துனார் நாத்துனார்னு சொல்ல மாட்டேன். எப்படி என் கூட பிறந்தவங்க கூட என் பிள்ளையா நினைக்கிறேனோ அதே மாதிரிதான் அவளையும் நினைச்சேன். சின்ன பிள்ளையில இருந்து அப்படித்தே வளர்த்து அவன் அப்பங்காரதே அவன் மனசுல விஷத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்து அவ இந்த நிலைமைக்கு வர காரணமா போச்சு. மற்றபடி அவன் மேல என்னைக்குமே எனக்கு வெறுப்புங்கிறது இருந்ததே கிடையாது. கேளு, யார் என்ன சொன்னாலும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். இப்ப கூட எப்படியாவது என் தம்பி கூட அவளை சேர்த்து வைக்கணும்னு தான் நினைச்சேன். ஆனா என்னாலதே முடியாம போச்சு. இதுக்கு மேலையாவது அவளும் இவளும் சந்தோஷமா இருந்தா போதும். எனக்கு என் கூட பிறந்தவங்க சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். எனக்கான வாழ்க்கை எனக்கு வேணாம். எப்போதுமே நான் அப்படித்தான் நினைப்பேன். அவ உயிர் பொழைச்ச வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
அக்கா அக்கா, நீ மட்டும் இல்லைன்னா செல்வா செல்வா உடஞ்சு போயிருப்பேங்க்கா. உன்னை நான் எம்பிட்டு கஷ்டப்படுத்தி இருக்கேன். ஆனா நீ அதை எதையுமே மனசுக்குள்ள வச்சுக்காம என் வாழ்க்கை என் வாழ்க்கைக்காகவே உன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறீ. நீ தான் எனக்கு தெய்வம் அக்கா. கோயிலெல்லாம் எனக்கு தெய்வம் கிடையாது, நீனே எனக்கு தெய்வம். சின்ன வயசுல இருந்தே அப்படி தனக்கா வளர்த்து விட்ட. இப்ப நீனே எனக்கு தெய்வமா தெரியுற. உன்னை என்னைக்குமே நான் தாழ்த்தி பேசவே மாட்டேன். எனக்கு கோயில் வேணாக்கா, நீ போதும். நீ இல்லைன்னா நீங்க அருந்ததி இல்ல. உனக்கு உன் காலில் விழுந்தா கூட தப்பு இல்லை.
ஏலே, காலெல்லாம் விழ வேணாம்டா. என்னத்துக்கு காலில் விழுகிற? நான் வேத்தாளா? உன் கூட பிறந்த ஒருத்தன் தானடா. காலில் விழுந்த அக்காவை எதுக்கு வேத்தாளாக்குற? நீ இல்லைனாலும் இருந்தாலும் அக்கா அக்காதே, அதை என்னைக்குமே மாற்ற மாட்டேன். ஏன்னா உங்களுக்கு நான் அக்காவா ஒரு நாளே இருந்ததே கிடையாது. ஒரு தாயை போலவே உங்க மூணு பேத்துக்குமே இருந்திருக்கேன். உங்களுக்கு ஒண்ணுன்னா முதல்ல துடிக்கிறது எனக்கு தாண்டா. எப்படி அருந்ததி பொழைச்சிக்கிட்டால எனக்கு அது போதும். இதுக்கு மேலே அவளை தள்ளி வைக்காதடா, அவ பாவம்டா. இவ்வளோ தூரம் ஆனதுக்கு அப்புறம் அவளை நீ தள்ளி வைக்கிறது ரொம்ப தப்பு. அவளை ஏத்துக்க, அதுவே சரி வரும். அல்லாதையே செல்லம், அல்லாதடா, அக்கா இருக்கேன்ல.
சரி ஓகே, அழுதது போதும், இனி அழுகாதீங்க. கதை பூரா அழுகையா கொண்டு போறேன்ட்டு சப்ஸ்கிரைபர் கூட சொல்றாங்க. அதனால அழாதிய போதும். இனிமேலாவது கொஞ்சம் கதையை சந்தோஷமா கொண்டு போவோம், அழாதிய. சரி ஓகே. அது என்ன, நான் வேற வாக்கு வேற கொடுத்து வச்சிருக்கேன், இனிமே சந்தோஷமா கதை வரும்ட்டு, அதனால சந்தோஷமாவே கொண்டு போவோம் இதுக்கு மேல கதைய. ஆஹ் அழ வேண்டாம். இப்போ வந்து நார்மல் வார்டுக்கு மாத்திருவோம். அதுக்கப்புறம் போய் பாருங்க. முக்கியமா முதல்ல போய் செல்வா பாருங்க. அவங்க ஆப்ரேஷன் பண்ணும்போது மாமா மாமா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை மட்டும் உச்சரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஆள் மனசு பூரா நீங்க மட்டும்தான் இருக்கீங்க செல்வா. முதல்ல நீங்க போய் பாருங்க, அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாம் பாருங்க. முதல்ல இவ்வளோ க்ரௌடு வேணாம், நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க ஆப்ரேஷன் பண்றதுனால இத்தனை பேரையும் நாங்கள் உள்ள வச்சிருந்தோம். எல்லாரும் கொஞ்சம் வெளியே போயிட்டீங்கன்னா பரவாயில்ல. செல்வா மட்டும் பாருங்க நார்மல் வார்டுக்கு மாத்தினதுக்கு அப்புறம். சரி, அதே உயிர் பொழைச்சிருச்சுல, தெரிஞ்சிருச்சுல, வீட்டுக்கு கிளம்பு.
நீங்களும் வாங்க, அப்புறம் போ.
என்ன வெண்ணைக்கு நீங்க தானே சொன்னீங்க மாமா அவ உயிர் பொழைச்சுன்னு தெரிஞ்சுன்னா நான் வீட்டுக்கு போயிருவேன்ட்டு. அங்க புள்ள ஒத்தையில கிடக்கு, கிளம்பு.
முடியாது, நீங்களும் வந்தாலே போவேன். இல்லைன்னா நான் மட்டும் என்ன வெண்ணைக்கு போகணும்? நீங்க மட்டும் உட்காந்து என்ன பண்ண போறீங்க? நான் போக மாட்டேன். நீங்களும் வந்தீங்கன்னா போவேன், இல்லைன்னா இங்கே தான் கிடப்பேன்.
இங்க பாருமா, வேணாம் மாமாவை சீண்டாத. எனக்கு கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்க என்ன செய்வேன்ட்டு உனக்கு தெரியும். அடி வாங்கினதுல அடிச்சு போடுவேன். நான் ஏற்கனவே ரெண்டு தடவை அடிச்சிருக்கேன், அப்புறம் அடிச்சு போடுவேன், பாத்துக்க. கிளம்பு.
ஓஹோ, அடிப்பீங்களோ? நீங்க அடிக்கிற வரைக்கும் என் கை என்ன புளியங்கா பிடிக்கிட்டு இருக்குமா? எங்க அடிங்க, அடிச்சுட்டே பாருங்களேன்.
அடியே என்ன இம்பட்டு நேரம் அப்படி மூஞ்சி சோகமா வச்சுக்கிருந்தா என்ன சோம்பேறிக்கு சோறு வந்துட்டு வந்தவன் மாதிரியே. இப்ப நான் வண்டிக்கு அப்படி சிங்க மாதிரி சீக்கிட்டு வாரீங்களே, என்னவா?
எந்த இடத்துல சோகமா இருக்குமா அப்படி இருப்பேன். எந்த இடத்துல சீரணுமோ சீறிட்டு தான் வருவேன். இப்ப நீங்கள் வந்தீங்கன்னா போவேன், இல்ல நான் போக மாட்டேன். நான் மட்டும் என்ன வெண்ணைக்கு போகணும்? போக முடியாது. நான் அறிவு இடத்த கழுத்துக்கு இருக்க, அதான் அந்த பிள்ளை உயிர் பழச்சிருச்சுல. வா போவோம் வீட்டுக்கு. இல்லைன்னா யாரு சந்தோஷம் வந்தாலே கூட்டிட்டு போவேன், இல்லைன்னா வரக்கூடாது. என்ன புரியுதா? போகவும் கூடாது, வரவும் கூடாது. என்ன செ- என்ன செய்வாங்கன்னு கேளு அவங்கள. அதானே. ஆ, இப்ப பாரு. ஹலோ,
ஆ it's me கூட்டில. என்னடி அழுதுக்கு இருந்த, இப்ப ஏன் பண்ணிக்கிற?
அது வேற மூஞ்சி, இது வேற மூஞ்சி. என்ன? ஆ, வீட்டுக்கு போகணுமா? போக முடியாது. நீ வந்தீங்கன்னா நான் போவேன்.
ஏ இரு இரு, இப்ப நான் உன்னை வீட்டுக்கு போகணும்னு சொல்லவே இல்லையே. நான் இப்ப உனக்கு ஒண்ணுமே சொல்லல. இல்ல நீ என்னமோ வம்புக்கு வராப்ல தெரியுது.
நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா ஒருவேளை சொன்னீன்னா அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன். நீ வந்தாலே வீட்டுக்கு போவேன், இல்ல நான் போக மாட்டேன். என்ன செய்வ?
மருது என்ன நடந்துச்சு? இப்படி திரும்பின கேப்ல எதையோ நடத்தி விட்டவள தாமரை மூஞ்சி சரி இல்லையே. ஏலே ஏன்டா அப்படி இருக்க? நீ வம்புக்கு இழுத்தா இவன் ஆவுனே என்கிட்ட வம்புக்கு வராடா. நான் வராத வம்புக்கு வரையும் வந்துருக்கா பாரு, என்னாண்டி கேளு.
ஆ, இங்க இருக்கிறதுவே சமாளிக்க முடியல. சமாளி சமாளி, என்ன பண்றது? தாலி கட்டினா இதெல்லாம் சமாளிச்சு தானே ஆகும்.
ஓஹோ, தாலி கட்டுனா இதெல்லாம் சமாளிச்சதே ஆகணும். சரி, எனக்கு தாலியே வேணாம், வச்சுக்கிறங்க தாலிய.
எனக்கு என்ன, நீ கழட்டி கொடுத்தனா அப்படியே கொண்டு போய் அந்த தாலி வேற பிள்ளை கழுத்துல கட்டி நான் பாட்டுல என் வாழ்க்கையை நடத்துவேன்.
யோ, உனக்கு அந்த அளவுக்கு திமிராயி போச்சாயா? இன்னைக்கு வாயா, இன்னைக்கு நான் பஞ்சாயத்தை கூட்டேன், என் பேர் தாமரை கிடையாது. எப்ப பார்த்தாலும் வம்புக்கு வந்துட்டு இருக்க. ம், நீ வா, நிறைய கட்டு, நம்ம வீட்டுக்கு போவோம். வா வா வா, இப்பயே பஞ்சாயத்து ஆபீஸ் போகணும். வா. இங்க இருக்க தாசில்தாரை இழுத்துட்டு போய் இவ பஞ்சாயத்துல வச்சு நான் பஞ்சாயத்து வைக்கல, என் பேர் தாமரை கிடையாது. உனக்கு எனக்கு வெட்டி விடுவான்.
ரைட்டு, ஜோலி முடிஞ்சு. ம் சரி, ம், கிளம்புவோமா?
இல்ல, நான் வரல, நானும் வரல.
நான் கூப்பிடவே இல்லையே.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
ஆ, அருந்ததி, அருந்ததி, மாமா பேசுறேன். ஆ, மாமா தான், மாமா தாண்டி. செல்லம், கண்ணை தர, மாமா வந்திருக்கேன். செல்லம், கண்ணை தரடி. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இரு இரு, மாஸ்க் எடுக்க.
மாமா, மாமா, நான் உசுரோட தான் இருக்கேனா?
ஆமாடி, உசுரோட தான் இருக்க. என் செல்லம், மாமாவை மன்னிச்சிரு அருந்ததி.
நான் எதுக்கு ஒண்ணு மன்னிக்கணும்? நான் தானே தப்பு செஞ்சேன், அதனால தான் தண்டனை அனுபவிச்சேன்.
இல்லை அருந்ததி, என் மேலதான் தப்பு. அந்த வெட்டை உன்னை வாங்கியிருக்க விட்டுருக்க கூடாது, நான் வாங்கியிருந்திருக்கணும். ஐயோ, நீ உயிர் பழைக்க மாட்டேன் அப்படி எப்படி சொல்லவோ, எனக்கு ஈரக்கொலையா இருந்து போச்சு. நீ இல்லைண்டா செல்வம், ஒண்ணுமே இல்லடியா இருந்தது. I love you D.
எனக்கு ஒன்றும் ஆகல. உன் அன்புதான் என்னை காப்பாத்திருக்கு. நான் உன்னை விட்டு போக மாட்டேன் மாமா. நான் உன் அருந்ததி, எப்படி உன்னை விட்டு போவேன்?
அருந்ததி.
காதலை மேகமாக்கி உன் மனதில் மழையாய் பொழிவேனே.
பூத்த பூக்களை தொடுத்து உனக்கு படுக்கையாக பகிர்வேனே.
வேண்டும் வேண்டும் உனது நெருக்கம், அதுவே எனது ஜென்ம மோட்சம்.
உனது உயிரை எனது வயிற்றில் சுமக்க வரம் வேண்டும். நடக்க பார்.